இப்போ என் பென்சில் எங்க இருக்குன்னு சொல்ல போறியா இல்லையா?
அந்த பென்சில் அப்பா எனக்கு தான் வாங்கி தந்தாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தான் அதை ஃபர்ஸ்ட் எடுத்தேன்.
இங்க பாரு, நீ ரொம்ப ஓவரா பண்ற.
இப்போ என் பென்சில் தர போறியா இல்லையா?
தர முடியாது போ.
ஓ அப்படியா, நான் எப்படி எடுக்கிறேன்னு பாரு.
இங்க பாரு, பைத்தியம்லாம் சொன்னா அவ்வளோதான்.
பைத்தியத்தை பைத்தியம் சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க?
நீ தான் லூசு.
நீ தான் பைத்தியம், அப்படியும் அப்புறம் உனக்கு அறிவே கிடையாது.
நீ லூசு, பைத்தியம், அறிவில்லாதவ, அப்புறம் அப்புறம் எல்லாமே நீ தான்.
பசங்களா என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா பாருங்கம்மா, கியாரா எனக்கு அப்பா வாங்கி கொடுத்த பென்சிலை கேட்டுக்கிட்டே இருக்கா.
அம்மா நான் தான் அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். நீங்க எதுக்கு சண்டை போட்டீங்கன்னு கேட்கல, என்ன வார்த்தை பயன்படுத்துறீங்கன்னு தான் கேட்டேன்.
அக்கா தான் முதல்ல என்ன பைத்தியம்னு சொன்னான்.
இவனும் தாமான் லூசு என்னெல்லாமோ சொன்னான். அது சரி, இப்போ ரெண்டு பேரும் அவசர அவசரமா பென்சில் வாங்கிட்டு எங்க போறீங்க?
சண்டே கிளாஸுக்கு டைம் ஆச்சு இல்லம்மா, அதான் போகலாம்.
சண்டே கிளாஸுக்கு எதுக்கு போறீங்க? என்னம்மா சண்டே கிளாஸ் போனாதானே ஏசப்பா பத்தி நிறைய தெரிஞ்சுக்க முடியும். ம் அது சரி. சரி அம்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வசனத்தை சொல்லவா?
ம் சொல்லுங்க.
மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள். கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. நல்ல வேளை நான் இவனை முட்டாள்னு திட்டல, பைத்தியம்னு மட்டும்தான் திட்டினேன்.
நல்ல வேளை நானும் அக்காவை முட்டாள்னு சொல்லவே இல்லை.
அப்படியா? வேற எப்படி நல்ல விதமா பேசிக்கிட்டீங்க? நான் பைத்தியம் அப்புறம் அறிவில்லாதவன் அப்படிதாம்மா சொன்னேன். முட்டாளுக்கு நிறைய அறிவு இருக்கா என்ன?
அப்போ முட்டாளும் அறிவில்லாதவன் பைத்தியம் எல்லாமே ஒன்று தானாமா?
ஆமா, நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் முட்டாளுக்கு தான் பொருந்தும்.
அப்போ நான் எரி நரகத்துக்கு போயிடுவேனா?
அதான் ஏசப்பா இவ்வளோ தெளிவா சொல்லியிருக்காங்களே, அதுக்கப்புறம் உனக்கு என்ன சந்தேகம்? அம்மா எங்களை மன்னிச்சிருங்கம்மா, இதுக்கப்புறம் நாங்க இப்படி பேசிக்கவே மாட்டோம். முதல்ல நீ தம்பிக்கிட்டையும் நீ அக்கா கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு ஏசப்பா கிட்ட போய் இந்த மாதிரிப்பட்ட பேச்சு இனிமே பேச மாட்டேன்னு மன்னிப்பு கேளுங்க.
சரிம்மா.